70 வயது மூத்த குடிமக்களுக்கு ரயில் சலுகை பற்றி தகவல் வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் முதியவர்கள், மூத்த குடிமக்களுக்கு பேருந்து மற்றும் ரயில் பயணத்தின் போது கட்டண சலுகைகளை அறிவித்து வருகிறது. சென்னை வாழ் மூத்த குடிமக்களுக்கு மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்ய பேருந்து டோக்கன்கள் வழங்கப்படுகிறது. அதேபோல் ரயில் பயணத்தின் போது மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த சலுகை ரத்து செய்யப்பட்டது. அதன் பின்னர் மீண்டும் இந்த சலுகை வழங்குவது சார்ந்த தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அந்த வரிசையில் மீண்டும் இந்த சலுகை கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அது சார்ந்த தற்போது தகவல் வெளியிடப்பட்டுள்ளதால் மூத்த குடிமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ரயில்களில் மூத்த குடிமக்களுக்கு ரத்து செய்யப்பட்ட சலுகைகளை மீண்டும் கொண்டுவர ரயில்வே துறை பரிசீலித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மூத்த குடிமக்களுக்கு ரயில்களில் அனைத்து வகுப்புகளிலும் சலுகை வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் பொது மற்றும் படுக்கை வசதி கொண்ட பெட்டிகளில் மட்டும் சலுகை அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏசி பெட்டிகளில் சலுகை வழங்கப்பட மாட்டாது. மேலும் 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மட்டும் சலுகை அளிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது என தகவல்கள் வெளியாகி உள்ளது.